தமிழகத்தில் வாழ்கிற எழுபது லட்சம் மிசோர மக்களின் கேட்கின்றோம் மாற்று சமூக ஏறுகிற ஏழைகளாகத்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம் ஆயுதம் செய்த கைக்கும் ஆயுதத்தை கையெடுக்க தெரியும் என்பதை மண்ணில் நாங்கள் முழக்க முடிகிறோம் மக்களையால் காப்பாற்றி அழகு பார்த்த சமுதாயம் மன்னவனுக்கு உயிர் கொடுத்த சமுதாயம் என் கம்மாளர் சமுதாயம் அப்படிப்பட்ட சமுதாயத்தை ஒரு பள்ளி மாணவியை கொடூரமான முறையில் என்ன நியாயம் அந்த கைவனுக்கு நிபந்தனை இல்லாத ஒரு ஜாமீன் அந்த கவேலுக்கு காவல்துறை அதிகாரிகள் அவனுக்கு விரைவில் தாக்கல் செய்து கடும் தண்டனை வழங்க வேண்டும் அதை போல தமிழகத்தில் ஆட்சி செய்கிற தளபதி அவர்களுக்கு நாங்கள் தமிழகத்தில் வாழ்கிற இன மக்களின் சார்பாக கோரிக்கையாக முன்வைக்கின்றோம் அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் ஒரு வாழ்வாதாரமாக ஒரு கட்சி தொழில் செய்யக்கூடிய ஒரு மர தொழிலாளி ஒரு மழை வேலை செய்யக்கூடிய ஒரு குடும்பம் இன்னும் வாழக்கூடிய வயதுகள் அந்த பிள்ளைக்கு எத்தனை வயதுகள் இருக்கிற பதினாறு வயதில் கொடூரமான முறையில் முப்பத்தி மூன்று குத்தி இருக்கின்றான் ஒரு கயவன் கொடூரன் அதற்கு கொண்டபாளையம் சோலிங்கர் தாலுகா கொண்டபாளையம் காவல் நிலையத்தில் ஒரு ஒண்ணுக்கும் இல்லாத ஒரு அந்த எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு எஃப்ஐஆர் கேட்ட மனநலம் பாதிக்கப்பட்டவனா என்ன சார் கொடுமை என்ன கொடுமை நான் உளவுத்துறை அதிகாரி மூலியமான தூய்மை சொல்லி அனுப்புகிறோம் இதே ஒரு விசுவரும சமுதாயம் இல்லாம ஒரு தேவையான சமுதாயம் இருந்துகிட்டா ஒரு தேவர் சமுதாயம் இருந்துகிட்டா ஒரு செட்டியார் இருந்துகிட்டா ஒரு கவுண்டர் இருந்துகிட்டா ஒரு நாளாக இருக்கட்டா இன்னும் என்ன நடந்திருக்கும் என்ன நடக்கும் அராஜகம் நடக்கும் வீதிக்கு வருவார்கள் பசை எரிப்பார்கள் ரோட்டை நெருக்குவார்கள் ஆனால் கம்மாளர் இப்படி கிடையாது கம்மாளருக்கு நீதி வேண்டும் இதுதான் எங்க குறிக்கோள் தமிழகத்திலே முதல்வருக்கு மீண்டும் வற்புறுத்தி சொல்லுவோம் நேற்று சிவகங்கை மாவட்டம் திருப்பூரத்தில் நடைபெற்றதே அனைத்து அரசியல் கட்சிகளும் மூளை முடுக்குகள் அனைத்து அரசியல் கட்சியும் இல்லத்திற்கு போறான் தேடி போறான் ஓடுறான் நன்கொடை கொடுக்கிறான் நிதி உதவி இது என்ன சார் அவளா ஏன் இந்த விசுவர்மா சமுதாயத்தில் நாங்கள் பிறந்த ஒரு குற்றமா இல்ல ஓட்டு போடலையா இன்ன அண்ணா திமுக ஓட்டு போடலையா தீம்்கா ஓட்டு ஆட்சி மாறி மாறி நாங்கள் ஓட்டு போடலையா என்ன நாயங்களுக்கு புரியலையே அதனால தான் நீங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அளவு மண்ட கனிமொழி அவர்களுக்கும் சொல்வோம் மீண்டும் சொல்வோம் உரக்கச் சொல்வோம் பெண்கள் உரிமையை பாதுகாப்போம் என்று சொல்லியிருக்களே கனிமொழி அவர்களே எங்க இருக்குது சோர்வசரத்தை மானவியின் தகுதி జగணி பெறுவளைக்கு உரிய வேண்டும் இவர்கள்க்கு நீங்கள் அரசின் கவனத்திற்கு உயவுத்றை உடனடியாக கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து அந்த பள்ளி அந்த உடைய கையவனுக்கு கொடூரனுக்கு அவனுக்கு தண்டனை நிச்சய தண்டனை ஜாமீனில் வெளிவரக்கூடாத பரிசீலனை செய்து மீண்டும் அந்த எப்பயாரை திருத்தி அமைக்கப்பட்டு குற்றப்பத்திரிகை திருத்தி அமைக்கப்பட்டு அவனுக்கு தண்டனை வழங்கினால்தான் நாங்கள் எங்கள் போராட்டம் நிற்கும் இல்லை வீதிக்கு வர வீதிக்கு நாங்கள் தயாரா இருக்கோம் வீதிக்கு வர்றதுக்கு நாங்களும் தயாரா இருக்கோம் நாங்களும் போராட தயாரா இருக்கோம் இந்த சமுதாயம் நாங்கள் ஐந்து தொழிலாளர் இன்றைக்கு சமுதாயம் தமிழ்நாட்டிலே எழுபது லட்சம் மக்கள் தொகையை கொண்டு நாங்கள் இருக்கிறோம் நீங்க ஒரு மரம் மரத்தை தான் எல்லாம் பார்ப்பாங்க கல்ல கல்லாத்தான் பார்ப்பீங்க தங்கத்தை தங்கத்தான் பார்ப்பாங்க ஆனா அளவுற பொருளாக நாங்கள் மாற்று சமூகத்திற்கும் மாற்றாரத்திற்கும் மன்னர்களுக்கும் போர்க்கருவிகளாக அனைத்து உயர்ந்த பொருளை உருவாக்கி கொடுத்தவன் இந்த கம்மாளம் தான்

என் குளத்துடைய தாத்தா கம்மாளன் இப்படி பறந்து பல வரலாற்றுகளை சொல்லிக் கொண்டே போகாது வரலாற்று ஏடுகள் கிடையாது இது கண்டனத்துடைய உரை கண்டனத்துடைய கூட்டம் மிகவும் சங்கடமாக இருக்கிறது சட்டமன்ற உறுப்பினர் இந்த இல்லத்திற்கு சென்று பார்க்கவில்லையே வேலூர் உள்ள காட்பாடி அமைச்சர் துறைமுருகன் ஏ ஒரு சமயத்தில் ஓடி போயில என்ன கம்மால ஓட்டு போடலையா கேட்கிற கம்மால உனக்கு ஓட்டு போடலையா